மாட்டு வண்டியில் வந்த சுயேட்சை வேட்பாளர் மத்திய அரசை விமர்சிக்கும் வகையில் சிலிண்டருக்கு மாலை அணிவித்தும் சைக்கிளில் விறகு மண்வெட்டியுடன் 3 கிலோமீட்டர் தூரம் மாட்டு வண்டியில் வந்து வேட்புமனு தாக்கல் செய்த சுயேட்சை வேட்பாளர் விஜயராகவன் வெற்றி பெற்றால் காவிரி நீருக்காக குரல் கொடுப்பேன் என உறுதி. தமிழகத்தில் வரும் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் கடந்த 20ஆம் தேதி தொடங்கியது. இறுதி நாளான இன்று நாகை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்காக திருமருகல் ஒன்றியம் போலகம் ஊராட்சியைச் சேர்ந்த சுயேட்சை வேட்பாளர் விஜயராகவன் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். முன்னதாக அவர் நாகூர் ரவுண்டானா முன்பகுதியில் இருந்து மாட்டு வண்டியில் கேஸ் சிலிண்டருக்கு மாலையிட்டு சைக்கிளின் கேரியரில் விறகுகளை வைத்து அதன் மேல் மண்வெட்டியை வைத்து வாக்கு சேகரித்தபடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து வேட்புமனுவை தாக்கல் செய்ய வந்தார். அப்போது நாகூரில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் சுயேட்சை வேட்பாளருக்கு நீர்மோர் கொடுத்து அனுப்பி வைத்தனர் அப்பகுதி மக்கள். இதனையடுத்து தேர்தல் நடத்தை விதிமுறைகளை காரணம் காட்டி 200 மீட்டருக்கு முன்பாகவே போலீசார் மாட்டு வண்டியில் செல்ல அனுமதிக்கவில்லை. பின்னர் நடந்து வந்து நாகை மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான ஜானி டாம் வர்கீஸிடம் வேட்புமனுவை தாக்கல் செய்தார் சுயேட்சை வேட்பாளர் விஜயராகவன்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 84 ஆ பிரிவின்படி என். விஜயராகவன் என்னும் நான் மக்களவையில் காலியாக உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிகளுக்கிணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் முழு முதல்.